இன்னொருத்தர் கூட மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அவங்கள உதறி தள்ளிட்டு என்னால் வர முடியாது. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ.
இந்த நிமிஷம் வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்றுன்னு தான் நினச்சேன். ஆனால் இப்போ வேற வேற. நான் உன் கூட இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் நீ இன்னொருத்தன் கூட போகணும்னு சொல்கிற. நம்ம உயிர் போகும்போது எப்படி இருக்கும்னு தெரியாது. நம்ம உயிருக்கு உயிராக காதலிச்சவங்க அந்நியமாக போகிறாங்கன்னு தெரிஞ்சா உயிர் போன மாதிரியே இருக்கும். இந்த பூமியில் உன்னை என்னை விட அதிகமாக யாரும் காதலிச்சிருக்க மாட்டாங்க. ஏன் சொல்கிறேன்னா எனக்கு நடிக்கவே வராது. நம்பிக்கையோடு காதலிப்பேன் எல்லா நாளும். நான் காதலிச்ச உன்னை கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு தான் எனக்கு கஷ்டமாக இருந்தாலும்.